காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுக்கிரகம் நிகழ்ச்சியிலே கடந்த சில தினங்களாக சித்த புருஷர்களை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நம் இந்து சமயம், அதனுடைய ஆறு வழிப்பாதை, ஏழாவதான ஸ்மார்த்தம், அதற்கு பிறகு காலத்தால் உண்டான சித்த நெறி மற்றும் மற்ற மத நெறிகள், அந்த மத நெறிகளையெல்லாம் கடந்து எல்லாவற்றிலிருந்தும் சித்த புருஷர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அவர்களுடைய தனிப்பட்ட தன்மை, அவர்கள் காரண பெயர்களுடனேயே இருப்பது, அவர்கள் தாய் தந்தையர் யார், பெற்றோர், அவர்கள் பிறந்த ஊர் எது என்பது கூட தெரியாத நிலையிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கை, மொத்தத்தில் ஒரு புதிர் போல திகழ்கிற அவர்களை பற்றி கடந்த நாட்களாக சிந்தித்தோம். அப்படிப்பட்ட சித்தர்களில் ஒருவர் மகாபெரியவரை சந்தித்த ஒரு அனுபவத்தை தான் நான் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதை தொட்டு பெரியவருக்குள் இருக்கக்கூடிய சித்தர்கள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளையும் நாம் அப்படியே பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒருத்தர், இது அவருடைய வாழ்க்கையில காண கிடைக்கிற ஒரு சம்பவம். ஒரு சித்த புருஷர் பெரியவரை தரிசனம் செய்ய வந்தார். பெரியவர் யார் வந்தாலும் அலட்சியப்படுத்த மாட்டார். ஏன்னா துறவி அப்படிங்கிறவனுக்கு எல்லோரும் வேணும், எல்லோரும் பொது. ஒருத்தரை நேசிச்சு ஒருத்தரை விரும்பி ஒருத்தரை வெறுத்து அப்படின்னு சொன்னா பாகுபாடு பார்த்தாலே அவன் துறவி இல்லை. அவன் காரண காரியம் கொண்ட மனிதன், லௌகீகமானவன், புத்தியை பயன்படுத்தி வாழுகின்றவன், நல்லது கெட்டதற்கு ஏற்ப செயல்படுகிறவன். ஆனால் சன்னியாசி அப்படி கிடையாது. சன்னியாசிக்கு நல்லது கெட்டதுங்கிறதே கிடையாது, காமன் எல்லாம். அதனாலதான் சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னாலே மாமாங்க காலத்திலே காஞ்சி சங்கரமடத்திலே எல்லோருக்கும் உணவிட்ட பொழுது காங்கிரஸ்காரர்கள் வந்து சாப்பிட்டார்கள். அப்ப வெள்ளக்காரர்கள் வந்து கேட்கிறார்கள், வந்தே மாதரம் கோஷ்டிக்கு நீங்க எப்படி சாப்பாடு போடலாம், பக்தர்களுக்கு அல்லவா போடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு மனிதர்கள் கணக்கு, பசித்த வயிறு கணக்கு. அவர்கள் காங்கிரஸ்காரர்களா, மற்ற கட்சிக்காரர்களா, மற்ற மதத்தவர்களா கணக்கில்லை. நீங்கள் கூட உங்களுக்கும் பசிக்கிறதா வாங்க உட்காருங்க, சாப்பாடு போடுறோம். நான் இன்னாரைத்தான் பார்ப்பேன், இன்னாரை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலே நான் சன்னியாசி இல்லை, அப்புறம் நான் குருன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு பெரியவர் கேட்டவர். அதனால ஒரு சித்தர் அவரை சந்திக்கும் பொழுது பெரியவர் சந்தோஷமா சந்திக்கிறார். அவர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய சக்தியை பெரியவர்கிட்ட காட்டுறதுக்கு ஆசைப்பட்டார்.
காட்டி அவர் என்ன பண்ணாருனாக்கா, ஒரு கூடையை கொண்டு வர சொல்லி அந்த கூடையை கவிழ்த்து வைத்து விட்டு, இப்ப நான் உங்க முன்னாடி ஒரு காலி கூடையைத்தான் வைத்தேன், இப்ப நான் இந்த கூடையை திறப்பேன், அதுக்குள்ள பாருங்களேன் ஒரு சிலை இருக்கும், தெய்வ சிலை. நான் அப்படி சித்த சக்திகளை கொண்டவனாக இருக்கிறேன், நான் அதையெல்லாம் பெற்றிருக்கிறேன், என்னுடைய சித்த சக்தியை உங்ககிட்ட காட்டணுன்றதுக்கு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடையை தூக்கினார். கூடைக்குள்ள சிலை இருந்தது. இப்படி யார் செய்தாலும் அதை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு வியப்பாக இருக்கும். பெரியவருக்கு வியப்பு வந்ததா அப்படின்னு சொன்னா, பெரியவருக்கு இதை பற்றியெல்லாம் தெரியும். இந்த மாதிரியான சாகசங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்க, இவைகளுக்கு பின்னால் இருக்கிற சக்தி, இதை பற்றியெல்லாம் பெரியவருக்கு தெரியும். அதெல்லாமும் ஒரு விதமான வித்தை, அதெல்லாமும் ஒரு விதமான சக்தி தான். அதை எதுக்கு செய்யணும்? அதை அவர் செய்யறவருடைய நோக்கம் என்ன? உன்னை விட நான் பெரியவன், உன்னால் ஆகாதது என்னால் ஆகும், நான் நினைச்சா தெய்வம் வரும். அப்ப அந்த இடத்துல நான் அப்படிங்கிற ஒரு செருக்கு வந்துடுறதா? நான்கிற செருக்கு கொண்டவன் எப்படி துறவி ஆவான்? இப்ப இதை நான் சொல்லும் பொழுது அப்படின்னா சித்த புருஷர்கள் நான் என்கின்ற செருக்கு கொண்டவர்களா, மாயாவிகளா, ஏமாற்றுக்காரர்களா, அரைகுறைகளா? இப்படியெல்லாம் உடனே கேள்வி கச்ச கச்ச கச்சான்னு வரும். தயவு செய்து அவசரப்பட்டு அந்த கேள்வியை கேட்டுறாதீங்க. நான் எல்லா சித்த புருஷர்களையும் அப்படி சொல்லவே இல்லை. சித்தர்கள் மௌனிகள், சமூகத்தை விட்டு தனியா ஒதுங்கி நிற்கிறவர்கள், யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுள் தன்னை கண்டடைந்து தன்னை கடைத்தேற்றி கொள்ளுவதே இந்த பிறப்பின் நோக்கம் என்று வாழுபவர்கள். தனக்குன்னு ஒரு சீடன் சிஷ்யன் அப்படின்னு ஒருத்தன் வந்துட்டா அவன் தன்னை கொண்டாடுவான், தனக்கு பூஜை செய்வான். அவன் ஒன்று பண்ணும்போது பதிலுக்கு அவனுக்கு நான் ஒன்று பண்ணணும். அப்ப அந்த இடத்துல ஒரு பந்தம் உருவாகி விடுகிறது. அப்போ ஒரு கொடுக்கல் வாங்கல் வந்து விடுகிறது. கொடுக்கல் வாங்கல்னு வந்துட்டாலே திரும்ப பிறந்தாகணும். நீ ஒன்று கொடுப்ப, நான் ஒன்று கொடுப்பேன், அதனால ஒரு பாவமோ இல்லை ஒரு புண்ணியமோ உருவாகும். இரண்டையும் அனுபவித்து தீர்ப்பதற்கு திரும்ப பிறந்தாகணும். அதனாலதான் அவர்கள் யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டார்கள். போருண்டாப்பா இந்த பொறப்பு, இந்த உடம்பு போதும், இந்த ஜென்மா போரும் அப்படின்னு நினைப்பவர்கள். அதனால் அவன்தான். ஆனா அப்படிப்பட்ட நிலையில தங்களுக்குள் இந்த மாதிரி சக்திகளை கண்டறிந்து அந்த சக்திகளை தன்வயப்படுத்தி கொண்டு, அப்படி தன்வயப்படுத்தி கொண்ட அந்த சக்தி இருக்கு இல்லையா, அந்த சக்திகளால் சில சாகசங்களை அவர்கள் செய்யும் பொழுது நமக்கு ஒரு பிரமிப்பு வருகிறது. இது எல்லாரும் செய்தார்களா அப்படின்னா கிடையாது, ஒரு சிலர். அப்படி செய்த அந்த ஒரு சிலரில் ஒருவர் தான் பெரியவர்கிட்ட வந்து இதை காமிச்சார். பெரியவர் வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னதோட சரி, பெருசா வியக்கலை.
ஒரு வேடிக்கை என்ன என்று சொன்னால், வரவழைத்த அவரிடம் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? திரும்ப இதை போக வச்சிருங்கோ அப்படின்னு சொன்ன பொழுது அவர் மாட்டிக்கொண்டார். அதை வர வைக்கத்தான் முடியுமே தவிர திரும்ப போக வைப்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னும் இதை விட கூடுதலான சக்தி வேணும். சரி, இப்ப இந்த இடத்துல கேள்வி, அது எப்படி வந்தது? யார் கொண்டு வந்து வச்சா? அது வந்ததே உண்மையிலேயே ஒரு விஞ்ஞானத்திற்கு அப்பால் பட்டு புரியாத புதிராத்தானே இருக்கு. இப்ப இப்படியெல்லாம் நமக்குள்ள கேள்விகள் வருகிறது அல்லவா? இதெல்லாம் ஒரு விதமான எனர்ஜி, ஒரு விதமான யோக சக்தி. இந்த யோக சக்தியை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா சித்தர்கள் பாடிய பாடல்கள், சித்தர்கள் எழுதின நூல்கள் இருக்கு இல்லையா, இவைகளையெல்லாம் கசடர படிக்கணும். படித்து நாமளும் ஒரு சித்த வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான் நமக்கு புரியும். இப்போ நான் ஒரு நோயோட பேரை இங்கிலீஷில் இருக்கு, நான் சொல்கிறேன். அதை புதுசாக அந்த பேரை அப்படி சொல்லும் பொழுது, அதை கேட்கும் பொழுது என்னங்க சொல்றீங்க நீங்க அப்படின்னு தான் நமக்கு முதல்ல தோணும். மெசப்டோமியா அப்படின்னு ஒரு வியாதி அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா என்ன அப்படின்னு தான் அடுத்த கேள்வி கேட்போம். ஏன்னா நமக்கு அதை பற்றி தெரியாது, நாம் அதை படிக்கலை, நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஒரு டாக்டர்கிட்ட போய் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்வார்? ஓ, இது இந்த வியாதியை சொல்லுகிற ஒரு சொல் அப்படின்னுவார். அப்போ அது யாருக்கு தெரியுமோ அவர்கள்கிட்ட பேசும்பொழுதுதான் புரியும். அதுபோல இந்த சங்கதிகள், சித்தர்கள் சார்ந்த சமாச்சாரங்கள் நமக்கு புரியணும்னு சொன்னா நாமும் அந்த தளத்துக்குள்ள போனால்தான் புரிந்து கொள்ள முடியுமே தவிர நம்மால மற்றதை புரிந்து கொள்ள முடியாது. பெரியவர் இந்த மாதிரியான ஆற்றல் இருக்கு இல்லையா, இந்த ஆற்றலை பயன்படுத்தி யாரையும் கவர வேண்டும் அப்படின்னு நினைத்தவர் இல்லை, கவர்ந்தவரும் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 1994ஆம் வருடம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி அவர் அமரத்துவம் அடைகிறார். அதற்கு முன்பு 1994க்கு முன்பு பெரியவருடைய வாழ்க்கை, அவரை பற்றின பதிவுகள், அவரை பற்றின பேச்சுக்கள், அவரை பற்றின சிந்தனைகள், இவைகளையெல்லாம் தேடி பாருங்களேன், கேட்டு பாருங்களேன். இன்றைக்கு நாம் சிந்தித்து பேசுவது போல, இன்றைக்கு நாம் வியப்பது போல, இன்றைக்கு நாம் போற்றுவது போல அன்றைக்கு எதுவுமே பெருசா நிகழ்ந்திருக்காது. அவர் நிகழ விடவில்லை. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை கல்கியில எழுத தொடங்கின போது தடுத்து நிறுத்திவிட்டார். என் வாழ்க்கை வரலாற்றை எதுக்கு எழுதுற? நீ எழுதி அதை நான் படிச்சு மகிழவா?
ஒரு ராஜா தான் அவன் முன்னாடி போய் நின்று, ராஜா உன்னை போல தர்மவான் இந்த உலகத்தில் இல்லை, உன்னை போல ஒரு வீரன் இந்த உலகத்தில் இல்லை, உன்னை போல ஒரு அழகன் இல்லை அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷப்படுவான், மகிழ்வான், பரிசெல்லாம் கொடுப்பான். அவனுக்கு அது தேவை. புகழப்படுவதிலே அவனுக்கு ஒரு உற்சாகம். புகழ் அப்படிங்கிறது மனித வாழ்க்கைக்கு தேவை. புகழ்பட வாழ்தல் அப்படின்னே ஒன்று இருக்கு. யாரும் இகழும்படி வாழாதீர்கள், நாலு பேர் புகழும்படியாக காரியங்கள் செய்யுங்கள் அப்படின்னு தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த புகழை கூட விரும்பக்கூடாது ஒரு துறவி. அதை கூட துறந்தால்தான் அவன் துறவி. அதனால பெரியவர் தான் வாழ்ந்த காலத்தில் தன்னை பற்றி பெரிதாக யாரையும் சிந்திக்க விட்டதில்லை. தான் மிகப்பெரிய சக்தி படைத்தவன், தான் கடவுளுக்கு நிகரானவன், தன்னால எல்லாம் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்லாம் அவர் ஒரு பொழுதும் காட்டிக் கொண்டதில்லை, ஒரு பொழுதும் பேசியதில்லை. சொல்லப்போனா நான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அவர் பெரிதா பேசல. பொதுவாக தான் எப்பொழுதும் பேசுவார். எல்லோரும் வேத நெறிப்படி நடங்கள், ஒழுக்கமாக இருங்கள், சிக்கனமாக வாழுங்கள், ஒரு நாளைக்கு ஒரு உதவியாவது பிறருக்கு செய்யுங்கள், ஒற்றுமையோடு இருங்கள், படாடோபம் வேண்டாம், ஜீவ இம்சை வேண்டாம், அகிம்சை முறையை கையாளுங்கள், ஒழுக்கத்தை பின்பற்றுங்கள், அவரவர்கள் அவரவர்கள் நெறிகளிலே இருந்து விலகாதீர்கள் அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, சொன்னபடி தானும் நடந்து கொண்டு உதாரணமாக திகழ்ந்தவர். அதனால அவர்கிட்ட ஒரு சித்தர் போய் இந்த மாதிரி ஒரு சாகசத்தை பண்ண பொழுது அவர் அதை பெருசா வியக்கலை. அதே நேரத்தில் இது ஃப்ராடு, எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட பண்ற அப்படின்னு கேட்கல. ரொம்ப எளிதாக அதை கடந்து அப்படி அப்படி போயிட்டார். அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, சரி இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி, அவர் எதுக்குங்க அந்த மாதிரி பண்ணார், இந்த ஆற்றல் அதுக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொன்னா, இப்படிப்பட்ட சில சித்த புருஷர்களும் இருக்கிறார்கள். சித்தர்கள் பல ரகம், பல வடிவம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம். அதாவது தங்களை முற்றாக சமூகத்திலிருந்து ஒதுக்கி கொண்டு தன் வழி தனி வழின்னு போனவர்கள் ஒரு புறம், அதே நேரத்தில் பல காரியங்கள் ஆற்றி அதன் மூலமாக தங்களை திரும்பி பார்க்க வைத்தவர்கள் ஒரு புறம். அப்படி தன்னை திரும்பி பார்க்க வைத்த ஒரு சித்தரை தான் பெரியவர் வாழ்க்கையில நாம பார்த்தோம். பெரியவா இந்த சித்த புருஷர்களை பற்றி என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்தில் எல்லா விதமான ஜீவராசிகள் இருப்பது போல, எல்லா விதமான வழிமுறைகள் கொண்டவர்களைப் போல, இப்படி தனக்குள்ள தன்னை தேடி கண்டுகொண்ட ஜீவாத்மாக்களும் இருக்கிறார்கள்.
இவர்களில் தங்களை அப்படியே ஒடுக்கி கொண்டு இந்த மாதிரியெல்லாம் தங்கள்கிட்ட எவ்வளோ பெரிய சக்தி இருந்தாலும் அந்த சக்தியை எல்லாம் துளியும் செலவு பண்ணாம விரயப்படுத்தாம இறை சிந்தனையோடு இருந்த பல சித்த புருஷர்களை பெரியவர் வியந்திருக்கிறார், நெகிழ்ந்திருக்கிறார். அவர்களை பல சந்தர்ப்பங்களில் அவ்வப்பொழுது தொட்டு காட்டியிருக்கிறார். இதுதான் சித்தர்கள் அப்படிங்கிற அந்த வகையறாக்களுக்கும் பெரியவர் அப்படிங்கிற ஒரு மடாதிபதி, ஒரு சன்னியாசி, அத்வைத சன்னியாசிக்கும் இருக்கக்கூடிய மெல்லிய வேறுபாடு. சித்த புருஷர்கள்ல சிலர்லாம் நம்மளை உலுக்கி இருக்கார்கள் தங்களுடைய கருத்துக்களாலே. நமக்கு மட்டும் அந்த கருத்து பிடிபட்டது அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த வாழ்க்கை மாயை இருக்கு இல்லையா, அது தெளிஞ்சிரும். சிலரை போல வழிகாட்டிகள் இந்த உலகத்திலே இல்லை. சிலர் நாடிகள் எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். முக்காலத்தை கணித்து இந்த காலத்தில், இந்த நேரத்தில், இந்த நட்சத்திரத்தில், இந்த திதியில், இந்த ஹோரையில், இந்த நேரத்தில் பிறந்தவன் இப்படித்தான் இருப்பான் அப்படின்னு அவர்கள் அப்படி அப்படி கணிச்சு எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்படித்தான் நடக்கும். அப்போ எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை முன்கூட்டியே யூகிக்கணும் அப்படின்னு சொன்னா எத்தனை தீர்க்க தரிசனம் இருக்கணும், அப்ப எவ்வளவு பேராற்றல் இருக்கணும், எவ்வளவு பேரறிவு இருக்கணும், எத்தனை பெரிய இரையாற்றல் இருக்கணும். அப்படிப்பட்ட பல சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். அவர்கள் பெயரால தான் இன்னைக்கு நாடிகள் எல்லாம் இருக்கின்றன. அதிலிருந்து வந்ததுதான் நாடி ஜோசியம் அப்படிங்கிற ஒன்றும் கூட. அதே நேரத்தில் அந்த நாடி ஜோசியம் அப்படிங்கிற பெயரில் சொல்றதெல்லாம் நடக்கிறதா, எல்லாமே பக்காவா இருக்கா அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள அது ஒரு பெரிய $1 மில்லியன் கேள்வி. இன்றைக்கு அது கொஞ்சம் வியாபாரமா போய் 10 பேர்ல 2 பேருக்கு அப்படியே சொன்னதெல்லாம் அப்படியே நடக்கிறது, சிலருக்கு நடக்கலை, ஏன்னு தெரியல, புதிராகவே அது இருக்கிறது. அது நடக்கும் பொழுது அது உண்மை. உண்மை இல்லாத ஒன்று எப்படி நடக்க முடியும்? நடக்கலை அப்படின்னும் போது அது பொய் இல்லை, நமக்கு அது பொருந்தி வரவில்லை, அங்கே ஏதோ ஒரு இடைஞ்சல், சின்ன இடைஞ்சல், அதனால் அது நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் பொருள். இப்படி இந்த சித்த சமாச்சாரங்களை தொட்டு மட்டுமே நிறைய நாம் சிந்திக்கலாம், பேசலாம். இதுல இன்னும் கொஞ்சம் இதுல வந்து நம்ம தெரிந்துக்கிறதுக்கு சித்தர்கள் நமக்கு சில வாழ்வியல் ரகசியங்களை சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அவைகள் நமக்கு தெரிய வரும் பொழுது நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமும் நமக்கு வியப்பும் வரும். நான் அவைகளை இந்த நிகழ்ச்சியில கொஞ்சம் தொட்டு காட்ட விரும்புகிறேன். அவைகளெல்லாம் என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.